வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் காராமணியுடைய மருத்துவ நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். காராமணி அப்படின்றது ஒன்றும் கிடையாது மக்களே. தமிழில் இந்த தட்டை பயிறு, பெரும்பயிறுன்னு சொல்லுவாங்க, அதுதான் காராமணி. காராமணியானது குறைந்த கொழுப்பு சத்தை மட்டும்தான் கொண்டு இருக்கு. ஸோ மேலும் இதில் இருக்கக்கூடிய நார் சத்தானது நல்ல செரிமானத்தை தூண்டுவதோட அதிக பசி ஏற்படாமல் கண்ட்ரோல் பண்ணுறதால நீங்கள் உடல் எடையை குறைக்கக்கூடிய ஆர்வமாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக காராமணியை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. ஸோ இது மட்டும் கிடையாது மக்களே, நிறைய மருத்துவ நன்மைகள் இந்த காராமணியில் இருக்கு. வாங்க அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தும் தட்டைப்பயிறுன்னு சொல்லக்கூடிய இந்த காராமணி. இப்போ காராமணி குறைந்த அளவு கிளைசமிக் குறியீட்டு தான் கொண்டு இருக்கு. இது ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலோடைய அளவுகளை கட்டுக்குள்ள வைத்திருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். கொலஸ்ட்ராலோடைய அளவுகளை சீராக வைத்துக் கொள்வதற்கு இந்த காராமணியை நீங்க உங்களுடைய உணவுகளில் அப்படியேவும் நீங்க எடுத்துக்கலாம், கூட்டு மாதிரியும் எடுத்துக்கலாம், அல்லது குழம்பு செஞ்சும் இந்த காராமணியை நீங்க எடுத்துக்கலாம். ஸோ எப்படி நீங்க சாப்பிட்டாலுமே அந்த கொலஸ்ட்ராலை வந்து கட்டுப்படுத்தி அந்த ப்ராப்ளத்தை வராமல் தடுக்கிறதுக்கு இந்த காராமணி உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். புற்றுநோயை தடுக்கக்கூடிய ஆற்றலை நீங்கள் பெறுவதற்கு இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் சொல்லக்கூடிய இந்த செல் பரவலை தடுக்கிறதுக்கு காராமணியை எடுத்துக்கலாம். காராமணியில் ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்களும் விட்டமின் சத்துக்களும் நிறைந்திருக்கு. இந்த காராமணியை நீங்கள் உங்களுடைய உணவுகளில் சேர்த்து வரும்போது தீங்கு விளைவிக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் சொல்லக்கூடிய இந்த புற்றுநோய் செல் பரவலிலிருந்து உங்களுடைய உடலை நீங்கள் பாதுகாக்கலாம். இந்த காராமணி புற்றுநோய் சொல்லக்கூடிய வளர்ச்சியை தடுத்து நிறுத்தும், மென்மேலும் புற்றுநோய் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் உங்களை பாதுகாப்பாக வைக்கும். அதுக்காக நீங்கள் இந்த காராமணியை வந்து எடுத்துக்கலாம். ரத்த சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துறதுக்கு காராமணியை உங்களுடைய உணவுகளை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது பிளட்ல சுகருடைய அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நீங்கள் காராமணி சர்க்கரை நோயாளிகளுக்கெல்லாம் மிகவும் நல்லது. ஸோ சுகர் பேஷண்ட்ஸ் இந்த காராமணி எடுத்துக்கலாம். சர்க்கரை நோய் அண்டாமல் இருக்கிறதுக்கும் ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவுகளை சீராக வைத்துக் கொள்வதற்கும் காராமணி உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. தொடர்ந்து அப்பப்போ நீங்கள் இதை சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ரத்த சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்திக்கலாம். அந்த அளவுக்கு ஆற்றல் காராமணியில் இருக்கு. உடல் எடையை நீங்கள் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக நீங்கள் பண்ணக்கூடிய டயட்டில் இந்த காராமணியும் சேர்த்துக்கோங்க. இந்த காராமணியில் இருக்கக்கூடிய ஃபைபர், அதாவது நார் சத்து, உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றுவதற்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கு. உடலில் கொழுப்பு சேரும் பொழுது உடல் எடை அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த நிலையில உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்பை குறைக்கிறதுக்கு நார் சத்து இருந்திருக்கக்கூடிய இந்த காராமணியை நீங்கள் சாப்பிடலாம். ஸோ இது இயற்கையான முறையில் உங்களுடைய உடல் எடையை சைடு எஃபெக்ட் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்க ஆரம்பிக்கும். வயது முதிர்வினுடைய அறிகுறிகளை நீங்கள் குறைக்கிறதுக்கு காராமணியை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. இந்த காராமணியில் இருக்கக்கூடிய பண்புகள் சரும ஆரோக்கியத்திற்கும் மிகவும் நல்லது. இது ஃப்ரீ ரேடிக்கல் சேதத்திலிருந்து உங்களுடைய சருமத்தை பாதுகாக்கிறது. காராமணி உங்களுடைய உணவுகளுக்கு நீங்கள் சேர்த்து வரும்போது உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய கருந்திட்டுக்கள், முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள் இதெல்லாமே குறைஞ்சி வயது முதிர்வினுடைய அறிகுறிகளை நீங்கள் குறைச்சிக்கலாம். இது உங்களுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அதாவது இறந்த சரும செல்களை நீக்கி சருமத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கும் உதவிகரமாக இருக்கும்.
பளபளப்பான கூந்தல்களை நீங்கள் பெறலாம் காராமணியை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது. காராமணியில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் இந்த பண்புகள் கூந்தலினுடைய ஆரோக்கியத்திற்கு நன்மை தருது. கூந்தலை நீங்கள் பளபளப்பாக வைத்துக்கணும் அப்படின்னா இந்த காராமணியை உங்களுடைய உணவுகள் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதன் மூலம் உங்களுக்கு முடி உதிர்வு கணிசமான அளவில் குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய முடி கருகருப்பாக இருக்கும். பளபளப்பான கூந்தலை நீங்கள் பெறுவீங்க. உங்களுக்கு ஏற்படக்கூடிய பல விதமான ப்ராப்ளத்தை குணப்படுத்தி அந்த ப்ராப்ளம் மென்மேலும் வராமல் தடுக்கிறதுக்கு காராமணி தான் உதவிகரமாக இருக்கு. காராமணியை அப்பப்போ உங்களுடைய உணவுகளை சேர்த்து நலமோடு வாழுங்க. அதில் இருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பெற்று ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த நலமோட ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி மக்களே.